வாரந்தோறும் வெள்ளிக்கிழமைகளில் வீடை தொடச்சிட்டு சுத்தப்படுத்திட்டு அரிசி மாவுல கோலம் போடுதல், இல்லைன்னா இந்த மாதிரி மாக்கோலம் போட்டு இந்த விளக்கை ஏத்துறதுனால ரொம்பவே விசேஷம். பூஜை அறையில நம்ம பஞ்சகவ்ய விளக்கை ஏத்தலாம். ஒரு அகல் விளக்கு மேல வச்சுக்கலாம். அகல் விளக்குலையும் இந்த பஞ்சகவ்ய விளக்குலையும் மஞ்சள் குங்குமம் இட்டு பொட்டு வச்சுக்கணும். நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு விளக்கு ஏத்தணும். இந்த விளக்கை ஏற்றி வழிபடும் இடத்தில் தெய்வீக ஆற்றல் அதிகரிக்கும். அனைத்து தோஷங்களும் விலகும். கண் திருஷ்டி மறையும். பிரார்த்தனை அனைத்தும் நிறைவேறும். அம்பாளின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இந்த தீபம் மட்டும் எரிந்து பின்பு அதை அணைத்து விடக்கூடாது. தீபத்தோடு சேர்ந்து அந்த பஞ்சகவ்ய விளக்கும் ஓமம் போல எரிந்து சாம்பலாகும் வரை அதை அப்படியே விட்டுவிட வேண்டும். விளக்கு எரிந்த பின்பு கிடைக்கும் சாம்பல் தெய்வீக விபூதிக்கு சமமானதாகும். எரிந்த சாம்பலை தினந்தோறும் நெற்றியில் இட்டுக்கொள்வது நல்ல பலனை தரும். இந்த பஞ்சகவ்ய விளக்கில் தீபம் ஏற்றும் போது அதிலிருந்து வரும் புகையின் வாசம் ஓமத்திலிருந்து வரும் வாசத்திற்கு நிகரானதாக இருக்கும். இந்த பஞ்சகவ்ய விளக்கை தவறாமல் ஏத்திட்டு வந்தீங்கன்னா வீட்டில் லட்சுமி கடாட்சம் பெருகி ஒரு வளமான வாழ்க்கையை வாழலாம்.